கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளுக்கு ஏற்ற செயல் நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சொல்லப்பட்ட தலைப்பிலே சொல்லப்பட்ட அந்த வார்த்தை தான் கடவுள் அனுப்பியவரை நம்புவது. யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 15-16 வாசிக்கிறோம். மனுமகனில் விசுவாசம் கொள்ளும், மனுமகனில் நம்பிக்கை கொள்ளும் எவரும் முடிவில்லா வாழ்வை பெறும் பொருட்டு தன் ஒரே பேரான மகனையே உலகிற்கு அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கொண்டார். அனுப்பிய அவரை நாம் நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், விசுவசிக்க வேண்டும். அதுவே கடவுளுக்கு ஏற்ற செயல். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6 வாசிக்கிறோம். எபிரேயர் 11:6 வாசிக்கிறோம். என்ன வார்த்தை சொல்லப்படுகிறது? கடவுள் இருக்கிறார் என்றும் தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு கைமாறு அளிக்கிறார் என்று நம்புங்கள் என்று சொல்லப்படுகிறது. யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 1 வாசிக்கிறோம். உங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுள் மீது என் மீது நம்பிக்கை வையுங்கள், விசுவாசம் வையுங்கள் என்று சொல்கிறார். நமது நம்பிக்கை, நமது விசுவாசத்தை கடவுள் மீது வைத்து அவரை பின்தொடர்கிற பிள்ளைகளாய் நீங்கள் நான் மாறினோம் என்று சொன்னால் அது கடவுளுக்கு ஏற்ற செயல். இந்த கடவுளுக்கு ஏற்ற செயலை அவருக்கு அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.